மாண்பமை சென்னை உயர் நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதி அரசர் எஸ்ஐடி அமைத்து உத்தரவிட்டார் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு விற்கு ஒத்துவோதுவோரும் நடத்தி கூத்தாடி குதூலித்தனர் அல்லவா தாவேக்காவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர் நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா அந்த உத்தரவை குறித்து சொல்லும் போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது நான் கேட்கல உச்ச நீதிமன்றம் சைலண்ட் அபவுட் ஹவு லேர்ன்ட் சிங்கிள் ஜட்ஜ் அரைவ்ட் அட் சச் அண்ட் வாட் மெட்டீரியல் வாஸ் பர்சியூட் பை த கோர்ட் என்று உச்ச நீதிமன்றம் உரத்த குரலில் கேள்வி கேட்டது அப்போதும் கூட உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசுக்காக வாதாடிய அறிவார்ந்த மூத்த வழக்கறிஞர்கள் பதில் சொல்ல இயலாமல் வாய் மூடி மௌனம் காத்ததை நாடே பார்த்ததல்லவா இதையும் முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா பெஸ்ட் அண்ட் பி டெல்ட் வித் பை சிங்கிள் பெஞ்ச் அதாவது பொது வழிகாட்டு முறைகளான எஸ்ஓபி அமைக்கப்பட்டு வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வந்த ரிட் மனுவை நீதிபதிகள் டிவிஷன் பெஞ்ச் தான் கையாள வேண்டும் தனி நீதிபதி பெஞ்ச் கையாள கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் சொன்னதல்லவா அது மட்டுமா கோரிக்கையே இல்லாமல் எஸ்ஐடி அமைக்கப்பட்டது எந்த வகையில் சரி என்றும் கேள்வி எழுப்பியது உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் இது அறியாமலோ இல்ல அறியாதது போலவோ உச்சபட்ச அதிகார மயக்கத்தில் இருந்து பேசினாரோ முதல்வர் அவர்கள்